கிரகப் பிரவேசம் என்று சொல்லக்கூடாது, புதுமனை புகுவிழா என்று சொல்லலாம் என்று கூறுகிறார்களே, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஒரு மனிதர் வீடு கட்டிய பிறகு மக்களை எல்லாம் அழைச்சி விருந்து கொடுப்பது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான், நன்மையான ஒரு செயலாக தான் இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக புகாரில ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. மலக்குமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு பகுதி இந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. என்னன்னா, மசலுஹு க மசலி ரஜுலின் பனா தாரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நிலை என்பது ஒரு மனிதருக்கு ஒத்த இருக்கிறது. யாரை போன்று என்றால், ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் ஒரு வீட்டை கட்டுறார். கட்டிய பிறகு வஜஅல ஃபீஹா மஅதூபத்தன் வபஅத தாயியன், வீட்டை கட்டிய பிறகு ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்து ஒரு மனிதர் அழைப்பி அனுப்பி வைக்கிறார். விருந்துக்கெல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவதற்காக ஒரு அழைப்பாளரை அனுப்பி வைக்கிறார். ஃபமன் அஜாபத் தாயிய தஹல தார, யார் அந்த அழைப்பாளர்னுடைய அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் வீட்டுக்குள்ள வராங்க. வக்கல மினல் மஅதூபா, அந்த விருந்து விருந்துக்கு அளிக்கப்பட்ட அந்த உணவையும் சாப்பிட்றாங்க. ஒமல்லம் யுஜிபு தாயிய, ஆனால் அதே சமயம் யார் அந்த அழைப்பாளருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, லம் யதுகுலித்தார வலம் யக்குலு வல் வலம் யக்குல் மினல் மஅதூபா, அது அந்த அழைப்பாளருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதவங்க வந்துட்டு வீட்டுக்கும் வரல, வீட்டுக்கும் நுழையவும் இல்லை, அவங்க வந்துட்டு விருந்து சாப்பிடவும் இல்லை என்று இடம் பெற்றிருக்கு. பிற்பகுதியில் வந்து இந்த ஓமையை விளக்கி கூறுங்கள் அப்படின்னு கேட்கப்படும் பொழுது அது மலக்கள் சொல்கிறாங்க என்னன்னாக்கா, அது வந்து இந்த வீடு அப்படிங்கிறது இந்த ஓமையில் இந்த இந்த உதாரணத்தில் வீடு என்பது சுவனத்தை குறிக்கும். இந்த அழைப்பாளி என்பது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்தவங்க வந்து அல்லாஹ் கீழ்ப்படிந்து விட்டார். அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து மாறு செய்தவர் அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டார் அப்படின்ற அந்த விஷயம் வந்துட்டு விளக்கமாக இதில் வந்து ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு அந்த என்ன அப்படிங்கிறதும் கூட. அப்போ இந்த ஹதீஸ் ஆதாரமாக கொண்டு ஒருத்தர் புது வீடு கட்டினால் அதற்காக மக்களை எல்லாம் அழைச்சி விருந்து கொடுக்கலாம். அல்லாஹ்வினுடைய அருள் தான் அது வீடு கட்டக்கூடியது, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைத்த ஒரு அருள். அதை வந்து நாம் வந்துட்டு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைச்ச அருள் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் நம்ம மக்களுக்கு கொடுத்து விருந்து கொடுக்கறது அப்படிங்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான், நன்மையான ஒன்று தான், அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதே சமயம் நீங்கள் இந்த கேள்வியில் குறிப்பிட்டு கேட்கக்கூடிய ரெண்டு விஷயம், ஒன்று கிரகப்பிரவேசம், ரெண்டாவது அந்த புதுமனை புகுவிழா. இரண்டுமே மார்க்கத்தில் வந்துட்டு இப்படிப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. அதில் முதலாவது வந்து இந்த கிரகப்பிரவேசம்னு சொல்றீங்கல்ல, இந்த கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இந்து மதத்தினுடைய இந்துக்கள் வந்துட்டு பின்பற்றக்கூடிய ஒரு வணக்க முறையாக இருக்கிறது. அப்போ மத சடங்காக இருக்கிறது. ஒரு புது வீட்டுக்கு போகணும் அப்படின்னாக்கா அவங்க எந்த நேரத்துக்குலாம் போயிடலாம், எப்போ வேணால் போயிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு முகூர்த்த நேரத்தில் தான் போவாங்க. வாஸ்து பூஜை, கணபதி பூஜை, ஓமம் வளர்க்கிறது, இந்த மாதிரி செய்கிறது. அது போக வீட்டுக்குள்ளே போனால் முதல்ல வந்து பாலை தான் காய்ச்சணும். இப்படி போன்ற அவங்களுடைய மத நம்பிக்கைகள்லாம் இருக்குல்ல, அது அடிப்படையில் செயல்படுவது தான் இந்த கிரகப்பிரவேசம் என்பது.
அப்போ நாம வந்துட்டு எந்த ஒரு மத கிரியைகளையும் நாம பின்பற்றுவது, அதை காப்பி அடிக்கிறது அப்படிங்கிறது மார்க்கத்துல கிடையாது. அந்த அடிப்படையில் கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறது அழைப்பதுங்கிறது கூடாது, அது செய்வது என்பதே கூட. கிரகப்பிரவேசம்ங்கிறது தனிப்பட்ட ஒரு இந்து மதத்தில் உள்ள வணக்க முறையாக தான் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக புதுமனை புகுவிழாங்கிறீங்க. இந்த புதுமனை புகுவிழா அப்படிங்கிற வார்த்தையும் வந்துட்டு மார்க்கத்தில் எங்கேயும் சொல்லப்படலை. அப்படி க குறிப்பிட்ட ஒரு விழா மார்க்கத்தில் இல்லவே இல்லவே இல்லை. அப்போ நாம பயன்படுத்த வேண்டிய வார்த்தை என்னன்னாக்கா, வீடு கட்டியிருக்கோம்ல, அதை ஒட்டி விருந்து இருக்கு, இப்படிதான் நம்ம வந்துட்டு விருந்துக்கு வாங்க வீடு கட்டியிருக்கோம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நாம வந்துட்டு அழைக்கலாமே தவிர, விருந்து அப்படின்னால எல்லாமே எல்லாமே விளங்கிக்குவாங்களே. ஒரு புதுசாக வீடு கட்டியிருக்கிறோம், அதை ஒட்டி வந்துட்டு விருந்துக்கு அழைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாருமே வந்து விளங்கி கொள்ளக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நாம என்ன செஞ்சுக்கலாம், அழைச்சிக்கலாமே தவிர இரண்டுமே மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ள பெயர் கிடையாது. ஒன்று கிரகப்பிரவேசம் என்பது இந்து மதத்தில் உள்ள ஒரு, இப்போ கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல். கிரக அப்படிங்கிறது வந்துட்டு வீட்டை குறிக்கும். ஆஹ் பிரவேசம் அப்படின்னு நம்ம சொல்றோம் தமிழ, கிரக பிரவேஷ் அப்படின்பாங்க. பிரவேஷ் அப்படிங்கிறது வந்துட்டு வீட்டுக்குள் நுழையிற நுழையிறதுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. அப்போ இது இந்து மதத்தில் உள்ள ஒரு கிரியையா இருக்கிறது. ரெண்டாவது புதுமனை புகுவிழா அப்படின்ட்டுலாம் தனிப்பட்ட ஒரு வார்த்தை, அப்படி அதுக்குன்ட்டு ஒரு விழா அப்படிங்கிற மாதிரிலாம் மார்க்கத்தை சொல்லலை. சந்தோஷத்தை பகிரக்கூடிய வகையில மக்களுக்கெல்லாம் நம்ம அழைச்சி நம்ம என்ன செய்யலாம், விருந்தை நம்ம அளிக்கலாம், அவ்வளவுதான். அத்தோட நமக்கு அதுதான் சொல்லப்பட்டிருக்கே தவிர இதற்கென பிரத்யேகமான வார்த்தைகள்லாம் மார்க்கத்தை சொல்லப்படல. அது சொல்லக்கூடாது, இது சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. விருந்துன்னு சொல்லிட்டு போவாங்க, அவ்வளவுதான். இன்னும் சொல்லப்போனால் புதுமனை புகுவிழா அப்படிங்கிற பெயர் வந்துட்டு நம்ம தவிர்ப்பதற்கு மற்றொரு காரணமும் இருக்கு. ஏன் அது அந்த வார்த்தையும் கூட தவிர்க்கலாம் அப்படின்னாக்கா, அந்த பெயர்ல என்ன நடத்தப்படுதுனாக்கா, இந்து மதத்தை மதத்தினர் என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே காப்பி அடிச்சு பாலை காய்ச்சறது. முதல்ல வந்துட்டு என்ன செய்யணும், வீட்டுக்கு போனால் பாலை தான் காய்க்கணும், வேற ஒன்றுத்தையும் பண்ணக்கூடாது, சுடுதண்ணிலாம் வைக்கக்கூடாது, வேற டேரெக்டாக போய் நம்ம வந்துட்டு தோசையெல்லாம் சுடக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை. ஓ அப்போ புதுமனை புகுவிழா என்ற பெயரில் முஸ்லீம்கள் கூட என்ன செய்யறாங்கனாக்கா, வீட்டுக்குள்ளே முதல்ல போய் பாலை தான் காய்க்கணும், மௌலிது ஓதுறது, ஃபாத்தியா ஓதுறது, இதெல்லாமே சேர்த்து அப்போ ஜமாத்தார்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்க அந்த பேஷிமாம் தான் வந்துட்டு அங்கே துவா ஓதி எல்லாம் பண்ணுவார். இப்படிப்பட்ட விதத்தெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்போ இது இதெல்லாம் சேர்த்து விழான்ட்டு ஒரு பேரை வேற வச்சுக்கிட்டு இது புதுமனை புகுவிழா அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காப்பி அடிக்கிறது மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயமா இருக்கிறது. அவங்களோட மத சடங்கு அவங்க செஞ்சுக்கிறாங்க. அப்போ இதுக்குன்ட்டு ஒரு தனிப்பட்ட விழா அப்படின்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படல. விருந்து அளிக்க வேண்டியதுதான். வீடை வீடை கட்டி இருக்கிறோம், அதற்கு அதற்காக நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த சந்தோஷத்தை பகிரக்கூடிய வகையில் விருந்து அளிக்கிறோம் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம மக்களை அழைக்கும் பொழுது அவங்க வருவாங்க. அவ்வளோதான். நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள்லாம் அழைச்சி அவங்களோட நம்ம வந்துட்டு அவங்களுக்கு விருந்து அளிக்கிறது, அவங்களோட ப பேசுறது கொள்றது, இதெல்லாம் வந்துட்டு நன்மையான விஷயம்தான். அத்தோட நம்ம முடிஞ்சு போயிருமே தவிர இதை தாண்டி இதுக்குன்ட்டு ஒரு டைட்டில்லாம் போட்டுக்கிட்டு தனியாக ஒரு டைட்டில்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. விருந்து அவ்வளோ அத்தோட நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் கூடுதலாக மற்றொரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும். அதுக்குன்ட்டு வீடு கட்டினா கட்டாயமாக விருந்து அளிக்கணும் அப்படின்ட்டு விளங்கிடக்கூடாது. இது வந்துட்டு விருந்து அளிச்சா சரி, விருந்து அளிக்காட்டியும் சரி தான், அதில் ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. மார்க்கம் வந்துட்டு வீடு கட்டினா விருந்து அழிச்சே ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மள அதிகமான பேர் வந்துட்டு வீடுங்கிறது கட்டுறது ரொம்ப சிரமப்பட்டு கட்டக்கூடியவங்க தான் இருக்கிறோம். அதுவும் வட்டியின் பக்கமாக போகக்கூடாது, லோன் எல்லாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ரொம்ப மிகுந்த சிரமத்தின் மத்தியில தான் என்ன செய்யறோம்னா அதிகமான பேர் கட்டக்கூடியதை பார்க்குறோம். வீடு கட்டக்கூடியவங்களா இருக்கிறாங்க. காசு பணம் நல்லா இருக்கிறவங்க அது வேற கணக்கு. வீடு கட்டுறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது, ரொம்ப சிரமப்பட்டு கட்டுறாங்க அப்படின்னா கட்டி முடிச்சுட்டு விருந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களிடத்துல செல்வம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கொடுங்க. ஆனா அதற்குன்ட்டு வேண்டி கடனை உடனே வாங்கி விருந்து கொடுக்குறது இந்த மாதிரிங்கிற அளவுக்குலாம் போயிடக்கூடாது. ஏன்னா கடனுங்கிறது ரொம்ப மார்க்கத்தில் ரொம்ப எச்சரிக்கப்பட்டுள்ள ஒரு விஷயமா இருக்கு. நம்மளால முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இக்கட்டான க ஒரு தருணங்களை மட்டும்தான் நம்ம கடன் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வாங்கணுமே தவிர விருந்து கொடுக்கறதுக்காக எல்லாம் கடன் வாங்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு மார்க்கத்துல வந்துட்டு வீடு கட்டினா விருந்தளிக்கணும் வலியுறுத்தப்பட்டெல்லாம் கிடையாது. அனு அனுமதிக்கப்பட்டுள்ள ஒன்று தான். அந்த மாதிரி காசு பணம் அதிகமாக இருக்கா விருந்து கொடுங்க, அதனால நன்மை கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர காசு பணம் இல்லைன்னா அவங்க கடனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு விளங்கிடக்கூடாது.